ஏழு ஜென்ம பாவங்களையும் நீக்கும் சக்தி வாய்ந்த ஒரே நாள். இந்த ஒரு நாளை அலட்சியம் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் திரும்ப திரும்ப அதே துன்பம், அதே தோல்வி, அதே தடைகள் வருவதற்கு நீங்களே காரணமாகி விடுவீர்கள். ஏனென்றால் ஏழு ஜென்ம பாவங்களையும் ஒரே நாளில் கரைக்கும் ஒரே ஒரு அமாவாசை இருக்கிறது. அது தை மாதம் ஞாயிற்றுக்கிழமை ஆதிவார அமாவாசை, பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த வீடியோவை கடைசி வரை கேளுங்கள். ஏனெனில் இதை கேட்ட பலர் வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பத்தை அனுபவிக்கிறார்கள். அமாவாசை பலர் நினைப்பது போல் பயப்பட வேண்டிய நாள் அல்ல, தவிர்க்க வேண்டிய நாள் அல்ல. சூரியன் சந்திரன் இரண்டும் ஒரே நேர்கோட்டில் சேரும் நாள். அதனால்தான் நினைவுகள், இரத்த ஓட்டம், மன அதிர்வுகள், கர்ம பதிவுகள் எல்லாமே ஒரே ஃப்ரீக்குவன்சியாக வரும் நாள். இந்த நாளில் நீங்கள் சொல்வது விதியாக மாறும், கர்மாவாக எழுதப்படும். ஏன் ஆதிவார அமாவாசை இவ்வளவு சக்தி? ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானின் நாள். சூரியன் என்றால் ஆத்மா, வம்சம், தந்தை வழி கர்மா, உடல் சக்தி, ராஜயோகம். அதே நாளில் அமாவாசை. ஆத்ம கர்மா பிளஸ் வம்ச கர்மா இரண்டும் ஒரே நாளில் டிசால்வ் ஆகும் நாள். அதனால்தான் சித்தர்கள் சொன்னார்கள், ஆதிவார அமாவாசை ஏழு ஜென்ம கர்மத்தையும் ஒரே சுவாசத்தில் கரைக்கும். ஏழு ஜென்ம பாவம் என்றால் என்ன? நீங்கள் நினைப்பது போல் இது இந்த ஜென்மம் மட்டுமில்லை, முன் ஜென்மம், அதற்கு முன் ஜென்மம், அதற்கு முன், மொத்தம் ஏழு ஜென்ம கர்ம பதிவுகள். அதில் அறிந்த பாவம், அறியாத பாவம், முன்னோர்கள் செய்த பிழைகள், தந்தை வழி, தாய் வழி அனைத்தும் சேர்த்து ஒரு இன்விசிபிள் செயின் தான் அந்த செயின். வாழ்க்கை தடைகள், குழந்தை பாக்கிய தடை, பணம் நிலைக்காத தன்மை, அடிக்கடி நோய், மனக்குழப்பம், இதுதான் அந்த செயின். பித்ருதோஷம் ஏன் தீரவில்லை? நீங்கள் கவனித்திருப்பீர்கள். பரிகாரம் செய்தும் பலன் இல்லை, பூஜை செய்தும் அமைதி இல்லை, ஜோதிடம் பார்த்தும் தீர்வில்லை. ஏன்? ஏனெனில் எல்லா நாளும் பித்ருதோஷம் கரையாது. பித்ருதோஷம் டிசால்வ் ஆகும் அதிகபட்ச சக்தி நாள் அமாவாசை. அதிலும் ஆதிவார அமாவாசை. இந்த நாளில் ஒரு தீபம், ஒரு நீர் அர்ப்பணம், ஒரு ஜென்மம், ஒரு ஜபம் ஏழு தலைமுறை பித்ருக்களுக்கும் அமைதி தரும். குலதெய்வ அருள் ஏன் திடீரென கிடைக்கும்? குலதெய்வம் கோவிலில் தெய்வம் இல்லை, அது உங்கள் பிளட் லைன் டேட்டி.
குலதெய்வம் என்பது செயல்படும். எப்பொழுது செயல்படும்? பித்தர்கள் அமைதியடைந்தால் ஆதிவார அமாவாசை அன்று பித்ரு தோஷம் நீங்கும், வம்ச கர்மம் கரையும், ஆத்ம சுத்தி கிடைக்கும். அடுத்த நொடியில் குலதெய்வ சக்தி ஆக்டிவேட் ஆகும். அதனால் தான் இந்த நாளுக்கு பிறகு பலருக்கும் கனவில் குலதெய்வம் அடையாள சின்னங்கள், எதிர்பாராத உதவி நடக்கும். உபாசனை மந்திர ஜபம் நூத்தி எட்டு ஜபம் ஆயிரத்தி எட்டு சக்தி. சாதாரண நாளில் நூத்தி எட்டு ஜபம் செய்தால் நூத்தி எட்டு பலன் கிடைக்கும். ஆதிவார அமாவாசையில் நூத்தி எட்டு ஜபம் செய்தால் ஆயிரத்தி எட்டு ஜப பலன் கிடைக்கும். ஏனெனில் சூரிய சக்தி, சந்திர சக்தி, பித்ரு சக்தி மூன்றும் ஒரே நேரத்தில் இணையும் நாள். அதனால்தான் இந்த நாளில் செய்த ஜபம் இஷ்ட தேவதை, குல தெய்வம், உபாசனை தெய்வம் எல்லோரின் அருளையும் ஒரே நேரத்தில் தரும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்நாள். இதை கேட்கும் போதே மனதில் செய்யலாம். செய்ய வேண்டியது, சூரியன் மறைந்த பின்பு ஒரு மண் விளக்கு, ஒரு நல்லெண்ணெய் அல்லது நெய் விளக்கேற்றி மனதில் சொல்லுங்கள், என் ஏழு ஜென்மங்களில் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் இன்றோடு கரையட்டும். பிறகு உங்களுக்கு பிடித்த இஷ்ட தேவதை மந்திரம் நூத்தி எட்டு அல்லது ஆயிரத்தி எட்டு முறை சொன்னால் போதும். இருபது வருட கடன் ஒரே வருடத்தில் தீர்வு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் தை அமாவாசைக்கு பின் கிடைக்கும். வேலை வாய்ப்பு, எதிர்பாராத அழைப்பு உங்களை தேடி வரும். மன அமைதி, திடீர் மன மாற்றம். இது கதையல்ல, கர்ம அறிவியல். இந்த வீடியோவை ஷேர் செய்தால் பித்ரு வழிகாட்டியவன் வாழ்க்கை வழி தவற மாட்டான். ஒவ்வொரு ஷேர் செய்தால் உங்களுக்கு பித்ரு ஆசீர்வாதம் கிடைக்கும். பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை தை மாத ஆதிவார அமாவாசை தவற விடாதீர்கள். அலட்சியம் செய்தீர்கள், ஒரு விளக்கு, ஒரு ஜபம், ஒரு நம்பிக்கை. அலட்சியம் செய்தால் செய்யுங்கள். ஏழு ஜென்ம பாவம் கரையும், பித்ரு தோஷம் நீங்கும், குல தெய்வ அருள் பல மடங்கு கிடைக்கும். கமெண்டில் எழுதுங்கள், பித்ரு தேவா துணை. வணக்கம்.